அட்சய திருதியை நாளில் வந்து எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அது வந்து பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அட்சய திருநாளில் வந்து லக்ஷ்மி தேவியும் குபேரனையும் வழிபட்டு தங்கம் வெள்ளி வாங்கி வைக்கிறது வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அந்த நாளில் வந்து தங்கம் குறைந்தபட்சம் ஒரு கிராம் குண்டுமணி தங்கமாவது வாங்கி வைக்கணும்னு நினைப்பாங்க. இருக்கிறவங்களால வாங்க முடியும், இல்லாதவங்க வந்து மங்களகரமான பொருட்கள், ஆன்மீக ரீதியான பொருட்கள் வந்து வாங்கி வச்சோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து அட்சய திருதி வந்து வர இருக்குது. அதாவது புதன்கிழமை அன்னைக்கு. அந்த நாளில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்துக்கள் வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. குறிப்பாக வந்து மங்கள பொருட்கள் வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா? மங்கள பொருட்கள்னால் அதாவது உப்பு, மஞ்சள், சமையலுக்கு தேவையான அரிசி, இந்த மாதிரி வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த அட்சய திருதி நாளில் இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். ஆனால் ஒரு சில பொருட்கள் வந்து அந்த அட்சய திருதியை நாளில் வந்து வாங்கவே கூடாதுன்னு ஜோதிடர்கள் வந்து சொல்கிறாங்க. அது என்னென்ன பொருட்கள்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். அது என்னென்ன அஞ்சு பொருள் வந்து வாங்கவே கூடாதுங்கிறத பார்க்கலாம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா கருப்பு நிற பொருட்கள். கருப்பு நிறத்தில் எந்த ஒரு பொருள் இருந்தாலும் சரி நம்ம வாங்கக்கூடாது. பொதுவாகவே வந்து கருப்பு நிறம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை குறிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் அந்த கருப்பு நிற பொருட்கள் சார்ந்த எந்த ஒரு பொருளும் நம்ம வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அட்சய திருதிய நாளில் வந்து செழிப்பும் செல்வமும் மட்டும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த நன்னாளில் இந்த மாதிரி நிறத்துள்ள பொருட்கள் வாங்கினோம் அப்படின்னா செல்வ இழப்பு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவதாக என்ன பொருள் வாங்கக்கூடாது அப்படின்னா கத்தி, ஊசி இந்த மாதிரி கூர்மையான இருக்கிற பொருள் வந்து நம்ம வாங்கக்கூடாது. இந்த மாதிரி வாங்கினோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட கோபத்துக்கு வந்து நம்ம ஆளாக நேரிடுவோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரிலாம் வந்து அந்த நல்ல நாளில் வந்து வாங்கினோம் அப்படின்னா சண்டை சச்சரவு ஏற்படலாம். அதுக்கப்புறம் வீட்டில் அமைதியின்மை வந்து நிலவலாம். அடுத்ததாக வந்து என்ன பொருள் வாங்கக்கூடாது அப்படின்னா முள் செடி இருக்கு இல்லையா, அது அப்படி இல்லைன்னா மரம், அந்த மாதிரி வீட்டுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா வாஸ்து குறைபாட்டை வந்து ஏற்படுத்தக்கூடும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னாலும் லக்ஷ்மி தேவியோட கோபத்தை வந்து ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது வந்து இரும்பு. இரும்பு சம்மந்தமான உலோகப் பொருட்கள் வந்து எதையுமே வாங்கக்கூடாது அப்படின்னு ஜோதிடர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொருட்களை வாங்கினோம் அப்படின்னாலும் வந்து வீட்டில் சிக்கல்கள் ஏற்படும், அப்புறம் எதிர்மறை ஆற்றலை வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மா இந்த ஐந்து பொருட்களும் வந்து நீங்கள் அந்த நாளில் வந்து வாங்காதீங்க. நல்ல மங்களகரமான பொருட்களை மட்டும் வாங்கி வழிபாடு செஞ்சு அந்த நாளை வந்து பயனடைங்க. முக்கியமாக வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வந்து அட்சய திருதியை நாளில் வந்து கண்டிப்பாக செய்யணும். இந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அட்சய திருதியை நாளில் வந்து தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நேரம் அப்படின்னா ஏப்ரல் முப்பது காலையில் வந்து அஞ்சு நாற்பத்தி ஒரு மணி முதல் மதியம் ரெண்டு பன்னெண்டு மணி வரை தங்கம் வாங்குறதுக்கு வந்து நல்ல நேரம். இந்த நேரத்தில் வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை செஞ்சு நம்ம வழிபடணும். லக்ஷ்மி தேவி வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம் பெருகுங்கிறது கண்டிப்பாக ஐதீகம். இந்த வருஷம் வந்து அட்சய திருதியை அன்னைக்கு சோபன் யோகம் உள்ளது. இந்த வைசாக சுக்லபக்ஷ திருதியை திதியில் வந்து பகல் பன்னிரெண்டு ரெண்டு மணி வரை இருக்கும். அது கூட சர்வார்த்த சித்தி யோகமும் இருக்குது. இந்த யோகத்தில் லக்ஷ்மி நாராயண பூஜை செஞ்சோம் அப்படின்னாலும் செல்வம் பெருகும். லக்ஷ்மி தேவியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அட்சய திருதி நாளில் வந்து கண்டிப்பாக வந்து தானம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச தானத்தை வந்து மற்றவங்களுக்கு செய்யும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதோட அடுத்தவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து நம்ம கொடுக்கலாம். அதனால் அட்சய திருதியை வந்து அள்ள அள்ள குறையாமல் புண்ணிய செல்வத்தை வந்து அள்ளி தரும் சிறப்புமிக்க நாள்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் வந்து உங்களால் தங்கம் வாங்க முடியல அப்படின்னா தங்கம் விற்கிற விலைக்கு உண்மையாக தங்கம் வாங்க முடியாது. வாங்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், பித்தளை பாத்திரங்களை வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப மங்களகரமான செயலாகும். அது லக்ஷ்மி தேவியோட அருளும் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் வந்து பித்தளை பாத்திரங்களை வாங்கினா அப்படின்னா செல்வமும் பெருகும். அதுவும் வாங்க முடியாதவங்க வந்து பூஜை சாமானிகள்லாம் வாங்கலாம். சாமி படங்கள் வாங்கலாம், விளக்கு வாங்கலாம். பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸும் வந்து நம்ம வாங்கி பலனடையலாம். நான் வந்து முந்தின வீடியோவில் வந்து அட்சய திருதியை பற்றி தான் எல்லாம் போட்டிருப்பேன். அதில் வந்து உப்பு வாங்கலாம், மங்களகரமான பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது கூட வந்து கடுகு வந்து வாங்கலாம். கடுகு வந்து மங்களகரமாக தான் சொல்லப்படுது. இந்த நன்னாளில் வந்து கடுகு வாங்குறது தங்கம் வெள்ளிக்கும் வந்து சமமாக மங்களகரமாக கருதுகிறாங்க. அதே மாதிரி கடுகு வாங்கணும் அப்படின்னா வரலட்சுமி தேவியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பானை வந்து வாங்கலாம். இந்த நாளில் மண் பானை, குடம், விளக்கு இந்த மாதிரிலாம் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இதை செய்கிறது மூலயமா உங்களோட செல்வம் வந்து பெருகும், குடும்ப உணு உறுப்பினர்களும் வந்து முன்னேறுவாங்க. அதுக்கப்புறம் என்ன வாங்கலாம்னா அட்சய திருதி அன்னைக்கு புத்தகம் வாங்கலாம். அதாவது புக்ஸ் வாங்கலாம். அதாவது மத நூல்கள், இப்போ பகவத்கீதை அந்த மாதிரி வாங்கலாம், வேல்மாறல் இந்த மாதிரி சாமி புத்தகங்கள்லாம் வாங்கலாம். இதெல்லாம் வாங்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நல்ல நாளில் வாங்குறது ரொம்ப சிறப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த நல்ல நாளில் வந்து பசு மாடுகளை வாங்கி வாங்கணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வாங்கி லக்ஷ்மி தேவியோட பாதத்தில் வந்து காணிக்கையாக செலுத்தணும் அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் வந்து கண்டிப்பாக பெருகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அட்சய திருதியை அன்னைக்கு வந்து கண்டிப்பாக எதெல்லாம் வாங்கக்கூடாதுங்கிற பொருளெல்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வாங்காதீங்க. வாங்கக்கூடிய பொருட்களும் சொல்லியிருப்பேன். அதை கண்டிப்பாக வாங்கி நீங்கள் வந்து அந்த நல்ல நாளை வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மீண்டும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். நன்றி.